السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல அமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரி கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் அவருடைய சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பற்றி இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்களிடத்தில் நான்கு செயல்பாடுகள் இருந்தால் உலகத்தில் எல்லாவற்றையும் அடைந்து விடலாம், உலகத்தில் எதுவும் உங்களை விட்டு தப்பிக்காது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று ஹிஃபதுல் அமானா, நம்பிக்கையை பாதுகாத்துக் கொள்ளுதல். இரண்டாவது சிதுக்குல் ஹதீஸ், உண்மையை பேசுதல். மூன்றாவது ஹுஸ்னுல் ஹுல்க், நல்ல குணங்கள். நான்காவது உணவில் பத்தினித்தனம். இந்த நான்கு உங்களிடத்தில் இருந்தால் உலகத்தில் எல்லாவற்றையும் நீங்கள் அடைந்து விடுவீர்கள். உலகத்தில் உள்ள எதுவும் உங்களை விட்டு தப்பிக்காது என்று சொல்லி கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இந்த நான்கு விஷயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு முதல் முதலாக சொல்கிற பொழுது ஹிஃபுல் அமானா, அமானிதத்தை பாதுகாருங்கள் என்று சொன்னார்கள். இன்றைக்கு அமானிதங்கள் எப்படி இருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். முன்னால ஒரு சாவியை பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டு போனால் எத்தனை நாள் வந்தாலும் வராட்டாலும் சாவி வாங்கி எங்கே வைப்பாங்களோ அப்படியே வச்சிருப்பான். வீட்டுக்காரர் வந்து சாவின்னு கேட்டால் அப்போதான் ஞாபகம் வரும், சாவி எடுத்து கையில் கொடுப்பான். இன்னைக்கு சாவி கொடுத்துட்டோம் அப்படின்னா வீட்டை திறந்து அலசி ஆராயிற அளவிற்கு இன்றைக்கு மனிதனுடைய சிந்தனைகள் போய்விட்டது. யாருக்காவது ஒரு கடன் கேட்கிறான், பணத்தை கொடுக்கிறோம் இறக்கப்பட்டு அந்த பணம் திருப்பி இத்தனை இத்தனை தேதி இத்தனை நாள் வரணும் அப்படின்னா அந்த பணத்தை திருப்பி தர்றானா காசு வந்துட்டா கூட கொடுக்க மனசு வர மாட்டேன். அப்புறம் தானே கேட்கும்போது கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற அளவிற்கு இன்றைக்கு மனம் போனதாகவே போய் கொண்டிருக்கிறது. யாரையாவது ஒரு நாள் நம்பி வியாபாரத்தில் பார்ட்னரை காசு சேர்த்துட்டோம் அப்படின்னா நஷ்டம் வந்தால் மட்டும்தான் சொல்றானே தவிர லாபம் வந்தால் சொல்லவே மாட்டேங்கிறான். காரணம் என்ன? அமானித மோசடி. ஏங்க அவ்வளோ தூரம் போறீங்க? ஆஸ்பத்திரியில் சமீபத்தில் வெளி மாநிலத்தில், அது இந்தியாவில் ஒருத்தர் வந்து உடம்பு சரியில்லைன்னு போறாரு. மர்மஸ்தானத்தில் ஏதோ ஒரு வலி ஏற்பட்டுருச்சு. டாக்டர்கிட்ட போய் மர்மஸ்தானத்தை வலி ஏற்பட்டுச்சுன்னு டாக்டர்கிட்ட போய் சொல்றாரு. டாக்டர் படுங்க அப்படின்னு சொல்லி படுக்க வைக்கிறாரு. ஒரு காலையில் எழுந்து பார்த்தா மர்மஸ்தானத்தை காணோம். என்னன்னா அதை நம்ம தொத்து நோய் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு மொத்தம் அறுத்து தூக்கி வீசியிருக்கான் டாக்டர் பையன். இப்போ காலையில் எழுந்து பார்க்கறான், இருக்கிற மர்மஸ்தானத்தை காணோம். ஐயோ மர்மஸ்தானத்தை காணாம வாழ்க்கை போயிடுச்சுன்னு அழுகுறான். டாக்டர் எஸ்கேப் ஆயிட்டான். எந்த அளவுக்கு மோசமா இருக்கு பாருங்க. உடல்ல நோய் இருக்குன்னு சொல்லி டாக்டர்கிட்ட போய், இப்ப டாக்டருங்க கடவுளுக்கு அடுத்த கடவுள்னு சொல்லி மக்கள் பேசிக்குவாங்க. மனிதன் தான். எதுக்கு சொல்ல வரேன்னா, மருத்துவம் தர்றதுனால கடவுளுக்கு அடுத்த ஸ்தானம் டாக்டருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்டர்கிட்ட போனா நோய் என்ன நோயோ அந்த நோய்க்கு ட்ரீட்மெண்ட் பார்க்காம இருக்கக்கூடிய மர்மஸ்தானத்தை மொத்தமா எடுத்துட்டான்னா அவன் வாழ்க்கை அதுக்கு போய் இது வாழ்ந்து என்ன பிரயோஜனம் இருக்கு?
எந்த அளவுக்கு மருத்துவர்கள் மோசமாகி விட்டான்னு பாருங்க. ஏதாச்சும் நெஞ்சு வலின்னு போயிட்டா அவன் வாய்மா இருக்கும், இங்க அடிபட்டு இருக்கும், உடனே ஈசி எடுக்கணும், எக்கோ எடுக்கணும், அது எடுக்கணும், இது எடுக்கணும், தாளிக்கணும்னு சொல்லி மொத்தம் முதல்ல ஒரு 1 லட்சம் ரூபா கெட்ட அப்படிம்பான். கெட்டிட்டு உள்ள போயிட்டு வெளியே வந்தா 3 லட்சம் ரூபா செலவெல்லாம் வர முடியாது. ஆனா உண்மையிலேயே அந்த நோய் சாதாரண நோயா இருக்கும். என்ன அப்படின்னா, இவன் ஆஸ்பத்திரி வச்சு நடத்துறதுனால, டாக்டர் வச்சிருக்கிறதுனால, ஏசி போடுறதுனால, அந்த கரண்ட் செலவு எல்லா செலவையும் மொத்தமா வாங்கணும் அப்படிங்கிற நோய் இல்லாவிட்டாலும் நோய் இருப்பது போன்று பாவித்து நீ உடனே ஆபரேஷன் பண்ணலாம் செத்து போயிருந்து பயங்காட்டி இன்னைக்கு காசை படுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இன்றைக்கு மருத்துவத்துறை ஆகி போயிடுச்சு. இன்னும் சொல்ல போனா மருத்துவர் மருத்துவம் பார்க்குறான் பார்த்தீங்களா, பெரும்பாலும் டாக்டர் இன்னைக்கு பிராண்டி அடிச்சுட்டு தான் வேலையை செய்யறான். அதனாலதான் ஆபரேஷன் பண்ணி கத்திரிக்குள்ள உள்ள வச்சு மேலே தச்சிடுறான். என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு பெரும்பான்மையான மருத்துவர்கள், நான் நல்லவர்களை குறை சொல்ல வரல, பெரும்பான்மையான மருத்துவர்கள் ஆபரேஷன் செய்வதற்கு முன்பாக போதைக்கு அடிமையாகித்தான் இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு அவலங்கள் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா மருத்துவர் ஆபரேஷன் பண்ணி முடிச்சிட்டான்னு வச்சுங்களேன், சார் ஏதாவது உங்களுக்கு தர்றேன், தருவதற்கு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னா அவன் நம்மள்ட்ட சொல்றான், பாய் ஒரு பிராண்டி வாங்கிட்டு வாங்க, ஒரு கோட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி மருத்துவரே சொல்றான். அந்த அளவுக்கு இன்றைக்கு கேவலமாக போய்விட்டது. இன்னும் சொல்ல போனா நமக்கு போலீஸ் காவல்துறை இருக்குது, ஒரு குற்றவாளி பிடிச்சி அவனை திருத்தி அனுப்புறது தான் காவல்துறை. ஆனா இன்னைக்கு உள்ள போனவன் பணமா வழி வர்றான். இந்த அளவுக்கு எல்லா இடங்களிலும் அமானிதங்கள் கெட்டு போய்விட்டது என்பதை நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, உலக அழிவு நாளின் அடையாளங்களில் முதல் அடையாளம் அமானிதங்கள் வீணடிக்கப்படும், அதுதான் உலக அழிவு நாளின் அடையாளம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தராங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கும் பொழுது வாழ முடியாத சூழல் வருகிற பொழுது சில மக்களை ஹெர்கல் மன்னர்கிட்ட அனுப்புனாங்க. ஹெர்கல் மன்னர் அடைக்கலம் கொடுத்திருந்தார். இந்த மக்கத்து குஃபார்கள் மிக முக்கியமானவர் அபூ சுஃபியான் அப்படிங்கிறவர். இவர் என்ன செய்றார் அப்படின்னா, அந்த ஹெர்கல் மன்னர்கிட்ட போய் இந்த மக்காலிருந்து முஸ்லிம் வந்தாங்கல்ல, அவங்களை இருக்க விடாம துரத்தி விடணும்னு சொல்லி அவர்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்த போறார். ஹெர்கல் மன்னர் ஏற்கனவே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி வந்திருக்கிறாருங்கிறது அவர் நல்லவர் வல்லவர் கேள்விப்பட்டிருக்காரு. இப்ப இந்த மக்கள் ஒரு அடைக்கலம் போன உடனே இவங்களை எதிர்ப்பா இந்த அபூ சுஃபியான் போய் ஏதாவது சொல்லி கொட்டையை குழப்பம்னு சொல்லி அங்க போன உடனே ஹெர்கல் மன்னர் கேட்டாரு, மக்கள் எல்லாம் அடைக்கலம் கொடுத்திருக்கிறார், அவங்க போக சொல்றீங்களே, அவங்க யாரை ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை பற்றி எனக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி எதிரியாக இருக்கக்கூடிய அபூ சுஃபியான்ட்ட ஹெர்கல் மன்னர் முகமது ரசூலுல்லாஹ் பத்தி கேட்கிறார். அப்போ அபூ சுஃபியான் சொல்றாரு, முகமது ரசூலுல்லாஹ் வந்திருக்காரு, அவர் என்ன செய்றார் அப்படின்னா, மக்கள்கிட்ட இறைவனை தொழுவுங்கன்னு சொல்றாரு, அமானத்தை நிறைவேற்றுங்கன்னு சொல்றாரு, வாக்கு கொடுத்தா வாக்கு நீங்கள் சரியான முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். இப்படி அவர்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்கள்லாம் சொன்ன உடனே ஹெர்கல் மன்னன் சொல்றாரு, எப்பா நீ சொல்றது பார்த்தா நம்ம தௌராத் வந்து சொல்லிருக்க மாதிரி அது உண்மையான நபிப்பா அப்படின்னு சொல்லி அபூ சுஃபியானுக்கு ஹெர்கல் மன்னர் சொன்னார் என்று வரலாற்றில் வருகிறது. எதற்கு சொல்ல வரும் என்று சொன்னால், இஸ்லாம் பாரதூரமாக உலகெங்கிலும் வியாபித்திருக்கிறது என்று சொன்னால் ஸல்லல்லாஹு சொல்லிக் கொடுத்த அந்த பாடங்கள் தான். பேசினா உண்மையை பேசுங்க, அமானிதம் உங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டால் நீங்கள் சரியான முறையில் நிறைவேற்றுங்கள், வாக்களித்தால் அதை நிறைவேற்றுங்கள், அதுபோல நல்ல குணங்களை உங்களுக்கு மத்தியில் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் அல்லவா? இந்த செயல்பாடுகள் தான் இன்றைக்கு உலகெங்கிலும் இஸ்லாம் வியாபித்திருப்பதற்கு மிகப்பெரிய காரணம் என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. எனவே அருமையான மக்களே, அமானிதம் என்பது மிக மிக முக்கியமானது. அல்லாஹ் சொல்வான், இன்னா அர்தனல் அமானத்த அலஸ் சமாவாதி வல் அர்தி வல் ஜிபாலி. அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வானம், பூமி, மலை மூன்றிடத்திலும் அமானிதத்தை ஒப்படைத்த பொழுது அந்த அமானிதத்தை ஏற்றுக்கொள்வதற்கு மூன்று மறுத்துவிட்டது. ஆனால் மனிதன் மட்டும் ஏற்றுக்கொண்டான், அது சரியான முறையில் அவன் நிறைவேற்றாமல் அநியாயக்காரனாக மாறிவிட்டான் என்று சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், அருமையான மக்களே, அமானிதம் என்பது மிக மிக முக்கியமானது. ஒரு மனிதனின் தரத்தை சுட்டி பார்ப்பது அமானிதம் தான். எனவே நாம் யாராவது நம்மிடத்தில் பொருளை கொடுத்திருந்தால் என்று சொன்னால், வாக்கு கொடுத்திருந்தால் என்று சொன்னால், அல்லது பேசினால், பேசினால் உண்மையை பேச வேண்டும், வாக்கு கொடுத்தால் நிறைவேற்ற வேண்டும், அமானிதத்தை பாதுகாக்க வேண்டும். அதுதான் நல்ல மூமின்களின் அடையாளம் என்பதை அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அமானிதத்தை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடிய நல்ல மூமின்களாக வாழக்கூடிய நல்ல முத்தகீன்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.